நல்லா சாப்பிட்டேன் சார்.
Super super super. சரி, இப்ப நல்லா சாப்பிட்டீங்கன்னா என்ன, நல்லது சாப்பிட்டீங்கன்னா என்ன?
கிடைக்கிறதெல்லாம் வயிறு ஃபுல் பண்ணி சாப்பிட்டதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன்.
சூப்பர்
உடம்புக்கு தொந்தரவு இல்லாம சாப்பிட்டது நல்லது சாப்பிட்டேன் சார்.
நல்லது சார்.
Super super. இப்ப நம்ம இன்னைக்கு காலையில மேக்சிமம் என்ன சாப்பிட்டுருப்பீங்க? இட்லி சாப்பிட்டுருப்பீங்க, தோசை சாப்பிட்ருப்பீங்க, பொங்கல், பூரி, வடை எல்லாமே சாப்பிட்டுருப்பீங்க. இதெல்லாம் நல்ல சாப்பாடா?
இல்ல சார்.
இல்ல சார்.
அப்ப நல்ல சாப்பாடா எது?
களி.
மனம் விரும்புவது நல்ல சாப்பாடு சார்.
திரும்பவும் சொல்றேன், மண் சார்ந்த வாழ்வியல் முறையில இந்த பகுதியில பாரம்பரியமான என்ன உணவுகள் இருக்கோ அது வந்து நல்ல உணவுகள். ஏன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் மாறும். மண் சார்ந்த ஒவ்வொரு பகுதிக்கும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற உணவு முறைகள் ஒன்று ஒன்று. அப்ப இது வந்து மிதமான வெப்பநிலை இருக்கக்கூடிய பகுதியில இந்த உணவு சாப்பிட்டா இந்த உடம்புக்கு வந்து நல்ல உணவு. இப்ப இதுவே குளிர் பிரதேசத்துல போயிட்டு இங்க சாப்பிடக்கூடிய பழைய சோறு அங்க போய் சாப்பிட்டா அது ஒத்துக்குமா? அப்போ ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய சீதோஷ நிலைகளும் அங்க இருக்கக்கூடிய மண் சார்ந்த வாழ்வியல் முறைக்கும் தேவையான அந்த உணவுகள் தான் அந்த பகுதி மக்களுக்கு உண்டான நல்ல உணவு. புரியுங்களா? பொதுவான இன்னொரு கருத்துக்கள் என்னன்னா, நல்ல உணவுகள் அப்படின்னும் போது நீங்க சா சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து தண்ணி தாகமே எடுக்காது. என்ன எடுக்காது? தண்ணி தாகமே எடுக்காது. தண்ணி தாகமே எடுக்காது. தண்ணி தாகம் நிறைய எடுக்குதுன்னா உங்க உடம்புல நீங்க சாப்பிட்ட உணவு உடம்புக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வெப்பமான உணவு சாப்பிடும் போது என்னாகும், திரும்ப திரும்ப தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடம்புக்கு ஏற்றுக்கலன்னு அர்த்தம். அப்ப சாப்பிட்டீங்கன்னா வயிறு சில்லுன்னு இருக்கணும், தண்ணி தாகம் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும். அந்த போல இருந்ததுன்னா அது நல்ல சாப்பாடு. அது நீங்க எதை வேணாலும் சாப்பிடுங்க, அது இந்த உடம்புக்கு உண்டான நல்ல உணவு. நீங்க தண்ணி குடிச்சுனே இருக்கிறீங்க, வயிறு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கு, ஒரு எரிச்சலாவே இருக்குன்னா இந்த உடம்புக்கு ஏற்ற உணவு இல்லை. அப்ப நீங்க காலையில சாப்பிட்டு எல்லாமே நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லது சார். நல்லது சார்.
நல்லா தான் சாப்பிட்டீங்க, நல்லதை சாப்பிடல. ஒத்துக்கிறீங்களா? Okay, thank you.